தேங்காய் பருப்புங்க அதிகபட்ச விலையை வந்து பார்த்திங்கன்னா 211 ரூபா 72 காசுக்கு போச்சுங்க. சராசரி விலை, குறைந்தபட்ச விலை எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோங்க. முழுசாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த தேங்காய் பருப்புங்க 209 ரூபா 11 பைசாவுக்கு போயிருக்குதுங்க.
210 ரூபாய்க்கு போயிருக்கு இன்னைக்கு.
210 ரூபாய்ங்க கிலோ ஒன்றுக்கு 210 ரூபா முதல் தர பருப்புங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
சரிங்க, கிலோ ஒன்றுக்கு 180 ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. இந்த பருப்பு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற தேங்காய் பருப்பு வந்து இரண்டாம் தர பருப்புங்க. தேங்காய் பருப்பு ஏலங்க வார வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நடக்குதுங்க. நீங்கள் இங்கே விற்பனைக்காக அதை விவசாயிகளை நீங்கள் கொண்டு வரோம்னு நினச்சிங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கே தேங்காய் பருப்பு கொண்டு வந்துருங்க. சாயந்தரம் 5 மணிக்குள்ளே கொண்டு வந்துருங்க. குடோனில் வச்சுக்கலாமுங்க. அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை கமிட்டிக்கு நீங்கள் திங்கக்கிழமையே தேங்காய் பருப்பு கொண்டு வந்துடணுங்க. இங்கே இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முதல் தரப்பருப்பு, இரண்டாம் தரப்பருப்புன்னு சொல்லி முழுசாக நம்ம பார்க்க போகிறோமுங்க. வெள்ளகோயிலில் இந்த மார்க்கெட் கமிட்டி எங்கே இருக்குதுங்கிற முழு விவரமாக நாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவும் பாருங்கள். பார்க்கும்போது தான் நம்ம முழு விவரத்தையும் வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க. இன்றைக்கி தேங்காய் பருப்பு நிலவரம் தான் பார்க்க போகிறோங்க. திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயிலுக்கு வந்திருக்கிறோமுங்க. இது வரைக்கும் நம்ம தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூரில் தான் நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி நிலக்கடலை, எள்ளு, மக்காச்சோளம் எல்லாமே பதிவு பண்ணிட்டு இருந்தோம்ங்க. இங்கே நான் வந்து ரொம்ப நாள் ஆசை திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயிலுக்கு வரணும். இங்கே பெரிய மார்க்கெட் கமிட்டிங்க, கிட்டத்தட்ட 600 மூட்டை வந்திருக்குதுங்க. தேங்காய் பருப்பு கிடுகிடு கிடுன்னு விலை ஏறிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கமிட்டிக்கு மார்க்கெட் கமிட்டியில் போனாலும் ஒவ்வொரு விலை சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம வெள்ளகோயில் மார்க்கெட் கமிட்டியில் வந்து முதல் தரம் அதிகபட்ச விலை, குறைந்தபட்ச விலை, சராசரி விலை, அதே மாதிரி இரண்டாம் தரம் பருப்பு வந்து முதல் அதிகபட்சம், சராசரி விலை, குறைஞ்ச விலை எல்லாமே நாங்கள் பார்க்க போகிறோங்க. என்ன அதுக்கு முன்னாடியே வந்து பருப்பு பார்த்தோம்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு பகுதிக்கு ஒவ்வொரு மாதிரி பருப்புகள் வந்துட்டு இருக்குதுங்க. பருப்பு பார்க்கும்போது ஒரு நல்ல ஐடியா வரும். உங்கள் வீட்டில் நீங்கள் தேங்காய் பருப்பு வச்சிருப்பீங்க, நம்ம பருப்பு இப்படி இருக்குது, நாமளும் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல யோசனை வருங்க. இங்கே என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பருப்பு எந்த நிலையில் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் எடுத்துக்குவோம், கொண்டாந்து வைக்கலாம், மார்க்கெட் கமிட்டி கொண்டாந்து வைக்கலாம், அதுக்கு தகுந்த விலை கிடைக்கி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி தான் நான் போய் பார்க்கும்போது தான் நான் பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிட்டுங்க. அந்த அளவுக்கு டஸ்ட்டாக ரொம்ப இதாக வந்து தேங்காய் பருப்புலாம் கொண்டாந்துருக்காங்க. எந்த அளவுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாந்துருக்காங்களோ அதே மாதிரி கடைசி குவாலிட்டி கொண்டாந்துருக்காங்க. வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. நிறையா விவசாய நிலம் இருந்தால் தென்னை மரம் இருக்குது, தென்னை மரம் இருந்தால் தேங்காய் போடுங்க. நாம தேங்காயோ தேங்காய் பருப்போ எங்கே விற்றாலும் கூட விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா விற்கிறக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. அதனால் நம்ம சேனலில் நம்ம எல்லா மார்க்கெட் கம்பெனி மேக்ஸிமம் நம்ம பகுதியில் இருக்கிற மார்க்கெட் கம்பெனிலாம் போய் இந்த மாதிரி விலை நிலவரத்தை பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். வாங்க வீடியோக்கு உள்ளே போகலாம். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே உள்ளே போகலாம். வாங்க. கூப்பிட்றதான் கிடக்குதா?
இன்னும் இந்த ஃப்ரீயாக எடுக்கணும்னா இந்த
இந்த வந்துட்டுருங்கண்ணா, இந்த கொப்பரை எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஏங்கண்ணா விவசாயிகள் இனிமேல் தான் வருவாங்களா? எப்போ கொண்டாந்து நேற்றே கொண்டாந்து வச்சு போயிடுவாங்களா? செவ்வாய்க்கிழமைக்கு திங்கக்கிழமையே கொண்டாந்து வச்சிருவாங்க 5 மணிக்கு. திங்கக்கிழமை காலையில் எத்தனை மணிலேருந்து பருப்பு கொண்டாடலாங்கண்ணா?
காலையில் 7 டு சாயந்தரம் 4 மணி வரை.
4 மணி, சாயந்தரம் 4 மணி வரைக்கும். ஆனால் ஏலம் வந்து செவ்வாய்க்கிழமை. டெண்டர் எத்தனை மணிக்கு நான் படிப்பாங்க ரேட்டு?
12 12.
12 மணிக்கு.
பாரு, இந்த பருப்பும் பாருங்க, சல்ஃபர் நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணா.
சல்ஃபர் சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் அப்படியே காய் காஞ்சி போய் எடுத்துறது ஏங்கண்ணா?
ஆமாங்க, தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றணும்.
உடைக்கவே முடியல,
நல்ல காய்ச்சல் காய்ச்சல் காய்ச்சல்.
அந்தளவுக்கு காய்ச்சல். அது மேக்ஸிமம் உங்களுக்கு அந்த மட்டையோடவே காஞ்சி போயிடுறதுனால தானே இது இவ்வளோ இவ்வளோ காய்ச்சல்.
ஆ அதே தான்.
அதுக்கப்புறம் உடச்சி ஒரு 2 நாள் போட்டிருப்பாங்க.
சும்மா அது அந்த உள்ளே இருக்கிறது கொஞ்சம்
வெயிலுக்காக
இது வெயிலுக்காக போட்டிருப்பாங்க.
நப்பு குறைஞ்சது, நப்பு குறைஞ்சது
இங்கே பாருங்க, இது பாருங்க எவ்வளோ டைட், இது உடைக்கவே முடியாது.
உடைக்க முடியாது. மொந்தம் பாருங்க, எத்தச்சோடு
செக்கில் போட்டு ஆட்டோமேட்டிக் மொந்தமாக இருக்கும் திக்னஸ்.
எல்லாம் அபூர்வமாக கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் அதிகமாக கிடைக்கும். எண்ணெய்
சிறுகாயில் தாங்க சிறுகாயில்
ஆக்சுவலாக காய் சிறுகாய் தான், நான் பருப்பு மொந்தம்.
ஈல்டு அதிகமாக
தாங்க இந்த திக்னஸ் வரும்.
இந்த திக்னஸ்
ஈல்டு அதிகம்.
பெரிய காயில் வராதுங்க, வராது வராது.
வராதுங்க. அதனால சில பக்கம் தேங்காய் எடுக்கும்போது சிறுகாய்க்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கிறாங்க.
சின்னதாக எடுத்தால் தான். சிறுகாயில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி கம்மியாக இருக்குது, அவுட்டுன்னு அதிகமாக வரும்.
அவுட்டுன்னு அதிகமாக வரும். அதுக்காக
ஆமாம்.
நம்மளுதாங்கண்ணா அது.
ஆமாங்கண்ணா, அது நம்மளுது தான்.
வணக்கம் வணக்கங்கண்ணா. நம்ம பேருங்கண்ணா?
தினேஷ்குமார். அண்ணா ஒரு 200 கிலோ கொண்டு வந்திருக்கேன்.
200 கிலோ கொண்டு வந்திருக்கீங்க.
தோட்டத்தில் உடச்சி வச்சதுதாங்கண்ணா.
நம்ம தோட்டத்தோடது.
ஆமாங்க.
சுத்து மரங்களா தோப்புங்களா?
தோப்பு மரங்க.
கடைசியாக நீங்கள் கொண்டு வந்தப்போ போட்ட தேங்காய் பருப்பு என்ன ரேட்டுக்கு போச்சுங்க?
180 ரூபாய்க்கு போச்சுங்க.
150 ரூபாய்க்கு போட்டீங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்கு முன்னே வந்திருக்கிறீங்க.
ஒரு 25 நாள் இருக்கு.
20, ஏன்னா 125 நாளுக்கு முன்ன வரைக்கும் அந்த 150 ரூபா வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த 20 நாள் தான் கிடுகிடுன்னு விலை ஏறி இன்றைக்கி 200 தாண்டி போயிட்டுருக்கு.
ஆமாங்க. ஆமாங்க.
பருப்பு நல்லா இருக்குது, அருமையாக இருக்குதுங்க. அப்படியே தொட்டிலையும் அங்கேயும் நம்மளுக்கு காஞ்சிருச்சு இல்லைங்களா?
ஆமாங்க.
காயை உடைக்க முடியல.
ஆமாங்க.
நல்லா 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 காய்ச்சல், நல்லா ட்ரை காய்ச்சலுங்க.
நல்ல ட்ரை காய்ச்சுங்க.
இது 100 சாக்கு. எந்த நான் அடுத்த சாக்குங்க எதுங்க? இதுவுமே இது 2 சாக்கு.
இதுங்க. ஆமாம்.
2 சாக்கு தான் கொண்டாந்துருக்கீங்களா?
2 சாக்குங்க. அப்புறம் கொஞ்சம் மட்டைப்பருப்பு
மட்டை பருப்பு அது எவ்வளோ கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
அது ஒரு 50 50 கிலோ கொண்டு வந்துருக்கேன்.
50ங்க. தென்னை மரம் காய்ச்சல் எப்படி காய் ஓரளவுக்கு பிடிக்குதுங்களா நம்மளுது?
இல்லைங்க, குரம்பை வந்து ரொம்ப ட்ராப் ஆகுதுங்க.
என்ன காரணமுங்க?
இந்த வெயில், மறுபடியும் மழை கொஞ்சம் பேக் ஆயிடுச்சு.
வெயில் பேக்காய் சீதோசனம் சரியாக இல்லை.
ஆமாங்க.
சுமார் வந்து ஒரு மரம் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் காய் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க போன வருஷத்துக்கு? ஏன்னா காய் குறைஞ்சனால தான் பருப்பு விலை தேங்காய் விலையில ஏறுது.
ஒரு 60% குறைஞ்சிருக்குதுங்க.
60% தேங்காயே குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சுங்க.
அது நன்றிங்கண்ணா, தகவலுக்கு நன்றிங்க.
ஓகே.
இதுண்ணா இங்கே வரும் காய் உடையாமே கொண்டாந்துருக்காங்க.
ம்
முட்டு மரம்
ம்.
இது நல்ல ரேட்டுக்கு போவேங்கண்ணா.
அப்போ
ம் இல்லையா? அப்போ தேங்காய் அப்படியே இருக்குதுங்க. உள்ளவே தண்ணி ஊற்றி போச்சு. என்னங்கண்ணா
ஆமாம், நீ ஒருத்தங்க.
தண்ணி ஊற்றல.
நர்வஸாக ஊற்றி போச்சு.
ஆனால் எத்தனை கொப்பரைக்காய்ங்கிறது?
ம்.
கொப்பரை தேங்காயோட பருப்பு இல்லை, இது அதிக ரேட்டுக்கு போகிறது. காயாக இருந்தாலுமே கொப்பரைக்காய் அது இது தனி இது.
அது ரெண்டாக வெட்டினது அது தண்ணி ஊற்றல். தண்ணி ஊற்றுறது. இது வந்து நம்ம தேங்காய் இருக்கிறப்ப அங்கே பார்த்தீங்கன்னா 105 ரூபாய்க்கு போகுது.
ஆமாம், அது கொப்பரைக்காய் அதோட பருப்பு தானுங்க இது.
அது அந்த
ஆ, அதுதான் கேட்குறேங்க. அதிக ரேட்டுக்கு போகிற காயோட பருப்பு இது. இன்றைக்கி எத்தனை மூட்டை வந்துருக்குதுங்கண்ணா?
600 மூட்டை.
600 மூட்டை. ம்.
உடச்சி அப்படி இருக்கு.
காய் உடச்சி இந்த கொப்பரைக்காய் உடைச்சோம்னா இப்படி இருக்கு இல்லையாங்கண்ணா?
என்ன என்ன வரும்
அப்படியே அப்போ ஓ, இப்போவே என்ன வருது
போகல.
கொப்பரைக்காய் உடைச்சதுக்கப்புறம். சூப்பராங்கண்ணா. 600 மூட்டைங்கண்ணா. ரெண்டு ஃபஸ்ட்டு குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி ரெண்டும் சேர்ந்தாங்கண்ணா.
ஆ
இது பேர்
இது வந்து கோடாரி வெட்டு அப்படியே வெட்டிடுவாங்க.
ஓ, தேங்காயில் அப்படி தேங்காய் வெட்டி அப்படியே எடுத்து கொண்டுட்டு வர்றது.
தேங்காயில் வந்து நம்மளாட்டம் இப்படி வெட்ட மாட்டாங்க.
ஆமாம். ஆ,
அவங்க வந்து அப்படியே கோடாரியில் அப்படியே காயை
கோடாலி
காயை கோடாரி எடுத்து காயை வெட்டி காய்க்குள்ளேருந்து டேரெக்டாக பருப்பு எடுக்கிறது, மட்டை வாங்காமைங்க.
வெட்டி, ஆமாம், காயை வெட்டி அது மொட்டை வந்து பண்ணுவாங்க.
ஆ, இது ரேட் எப்படி போகுங்கண்ணா?
இது அந்த ரேட்டு போகும்.
நல்ல ரேட்டு போகுங்க.
ஆமாம், போகும்.
காயை டேரெக்டாக தொட்டிலேருந்து எடுக்காமல் காயிலேருந்து எடுக்கிறது கோடாரி வச்சு. ஃபுல்லாக இந்த குடோன்லேயே வச்சாச்சாங்கண்ணா.
ம், இந்த கூட நம்ம.
இது ஃபுல்லாக ஃபஸ்ட் குவாலிட்டிங்க. ஆ, 10 சாக்கு நீங்களும் ஒரு சாக்கு கீழே கொட்டிடுவீங்க வியாபாரிகள் வந்து பார்க்குறக்காக.
ஆமாம், பத்து சாக்கு ஒரு சாக்கு கொடுத்து பார்த்துருக்கேன்.
அதாவது அவங்க ஒரு டவுட்டு தெரியும்,
எப்படி அதோட எப்படி இருக்குது, பருப்பு எப்படி
எப்படி பருப்பு எப்படி இருக்குதுன்னு.
அடியில் தூளெல்லாம் வந்து தெரியாதுல்ல.
இருக்குது,
ஆமாம், ஆமாங்கண்ணா.
அதனால் 10
மேலே வந்து நல்லா வச்சுட்டு கூட அது வந்து ஒரு.
ம், வைக்கலாம். அதனால 10 சாக்கு
இப்போ எல்லாத்தையும் இப்படி பறித்து பார்க்க மாட்டாங்க.
எல்லாம் இருந்தால் கூட கை விட்டு பார்க்கலாம். இது அது குறிப்பிட்டதுக்கு மேலே எடுத்து பார்க்க முடியாதுல்ல இல்லைங்களா?
ஆனால் கீழே கொட்டி 10 மூட்டைக்கு ஒரு மூட்டை கொட்டி விட்டுருவோம்.
கொட்டிடுவாங்க.
மாமா என்ன தேங்காய் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்களாட்டம்?
கொப்பரை பருப்பு, தேங்காய் பருப்பு அப்படியே மொட்டுமா இருக்குது.
சரிங்க.
ஃபஸ்ட் குவாலிட்டியில் உடச்சே சாப்பிடலாம்.
ம்.
அப்படியே தேங்காயை தொட்டி உடச்சி அப்படியே மொட்டுமா எடுத்து வந்துட்டாங்க.
உடச்சு.
தேங்காயில் கொப்பரைக்காயின்னு சொல்லுவோம்ல, அந்த காயிலேருந்து உடம்பு நல்லா.
சரி போதும். சாப்பிட்டு அப்படியே எண்ணெய் குடிக்கிறீங்க.
ம், ஆமாம்.
நீங்களே எண்ணெய் குடிச்சுக்கிறீங்க. எங்களுக்கெல்லாம்?
தேங்காய் பால் அப்படியே எண்ணெயை இவ்வளோ தேங்காய் தேங்காய் இதை விட இது என்ன ஸ்பெஷல்னா, நல்லா பச்சைக்காய் திங்கும்போது தேங்காய் வாசம் தான் அடிக்குது.
ம்.
இதில் இப்போ தேங்காய் எண்ணெய் வாசம் சேர அடிக்குது.
அப்புறம் எங்களுக்கெல்லாம் கொடுக்குறது இல்லையா?
தேங்காய் எண்ணெய் ம், நானே சாப்பிட்றது தேங்காய் எண்ணெய் வாசத்தோட.
ம்.
தேங்காய் எண்ணெய் தான் அப்புறம் தேங்காய் சாப்பிட்ற மாதிரியே இல்லை, தேங்காய் எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்குது.
முறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்றீங்க.
ம், ஆஹா, முதல்ல சாப்பிட்ருக்கோம், சின்ன வயசு சாப்பிட்ருக்கோம். ஏன்னா நல்லா முத்துக்காய் சாப்பிட்டாங்க நல்லா இருக்குது.
ம்.
இது நல்லா முட்டு எண்ணெயாகிட்டு இருக்குதா?
ம் ம். இதில் தெரியுது.
புளிஞ்ச எண்ணெய் வந்து அந்த சைடில் தெரியுதா? என்ன தெரியுதா?
என்ன தெரியுது?
சாப்பிட சாப்பிட தேங்காய் எண்ணெயை வந்து குடிக்கிற சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. தேங்காய் எண்ணெய் கடிச்சு சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
விட்டா நீங்கள் இங்கேயே இருந்துக்குவீங்களாட்டம்.
ம், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பருப்பு, தேங்காய் பருப்பு.
ம்.
அப்பா பசிக்கு ஒரே ஒரு பீஸு சூப்பராக இருக்குது.
தேங்காய் பருப்பு எடுக்க போனாலும் தேங்காய் சாப்பிட வேண்டியது, எள்ளு எடுக்க போனாலும் எள்ளை சாப்பிட வேண்டியது, நிலக்கடலை எடுக்க போனாலும் நல்லா நாட்டு பருப்பாக நயமாக உடச்சி சாப்பிட்றது வழக்கம்.
ம்.
சரி, அப்படியே பருப்பு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இன்னும் பருப்பு இங்கே சென்டர் படிக்கிறாங்க.
ம்.
இங்கே
மொட்டு பருப்புங்க.
மொட்டு பருப்பு இப்போ நான் சாப்பிட்டோமில்ல, எந்த வகையிலுமே பருப்பு உடைக்கல பாருங்க.
ஆமாங்க. ஓ, இந்த.
மொட்டு பருப்பு, கொப்பரைக்காய் மாங்காய் தண்ணி வற்றி போய் அப்படியே தேங்காய் மட்டை வாங்கினோம்னா தேங்காய் தொட்டி தொட்டி அப்படியே அழுங்காத ஒடிச்சு எடுத்தோம்னு வச்சுங்களேன், மொட்டை பருப்பு எந்த தண்ணியே வெளியே போகல, தண்ணி பூரா உள்ளே வற்றி போச்சு. போட்டால் அப்படியே அது அத்தனையுமே எண்ணெயாகவே வரும், எந்த கலப்படம் இல்லாமல் அப்படியே எண்ணெயாகவே வரும்னா பார்த்துங்களேன். உங்களை வந்துட்டேன், உங்களை இருக்கா மேலே இருக்கிறது. ஒரு சாக்கு கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாங்க.
ஒரு சாக்கு கொண்டாந்து பருப்பு அருமையாக இருக்குதுங்கண்ணா.
நல்லா ஆமாங்க.
காஞ்சி தான் கொண்டாந்துருக்கீங்க. சரிங்கண்ணா. எத்தனை கிலோ வருங்கண்ணா அது?
ஏதோ 40 கிலோவுக்குள்ளே தான் வரும்.
40. நம்மங்கண்ணா காட்டில்?
இல்லைங்க, தோப்பு.
ஆ, தோப்பு தானுங்களா? எத்தனை ஏக்கராங்க தோப்பு நம்மளுது?
தோப்பு ஒரு ஏக்கர் வச்சுருக்குறேங்க.
ஒரு ஏக்கர்.
ம்.
காய் போன வருஷத்துக்கு இந்த வருஷம் குறைஞ்சி போச்சு, என்ன காரணங்கண்ணா?
அது இந்த கள்ளிப்பூச்சி வெயில்னால தானுங்க.
வெயில் ஜாஸ்திக்கிறீங்களா?
வெயில் கள்ளிப்பூச்சி.
கள்ளிப்பூச்சி ரெண்டுமே.
ம்.
ஆ, பருப்பு நீங்கள் உளுந்த பருப்பை மரம் அடைச்சிட்டிங்களா, போட்டு விற்கிறீங்களாங்கண்ணா? போட்டு தேங்காய்
நான் போட்டு காய் விற்றது களியாய் கழிச்சு போட்டது தான் கொண்டாந்துறேங்க.
ஓஹோ, தேங்காய் போட்டு காய் விற்றுட்டு அந்த களி காயில் உடச்சி கொண்டாந்த பருப்பு.
ஆமாங்க.
பருப்பே ஜம்முன்னு இருக்குதாங்கண்ணா.
கழிச்சு போட்டு தான் அப்புறம் அப்படியே போட்டோம்.
வீட்டுக்கு ஆட்டிக்கிட்டீங்களா தேங்காய் பருப்பு?
ஆ
வீட்டுக்கு ஆட்டிக்கிட்டீங்களாண்ணே?
ஆடு.
ஆட்டிக்கிட்டீங்களா? சரிங்கண்ணா. முட்டு முட்டை கொண்டு வந்துருக்காங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா தேங்காய் அப்படியே தேங்காயோட வெட்டி அப்படியே அதுலேருந்து பருப்பு எடுத்துருக்குறாங்க. மட்டை வாங்கி தேங்காய் உடச்சி போட்டு அதில் பருப்பு காய வச்சும் கொண்டாந்துருக்குறாங்க. இப்படி நம்ம சாக்கு ஒவ்வொரு சாக்கா ஒவ்வொரு விவசாயம் நம்ம பார்த்துட்டு வரும்போதுங்க, நீங்கள் பார்க்கும்போது ஆனால் நம்மகிட்ட கூட இப்படி ஒரு பருப்பு இருக்குது, இந்த தரத்தில் இருக்குது, நாமளும் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஐடியா வருங்க. அதனால தான் ஒவ்வொரு சாக்கா நான் பார்த்துட்டு போகிறோங்க. அதனால தான் நம்ம வந்து முதல்ல சொல்கிறதுங்க, ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க. தேங்காய் பருப்போட விலை நிலவரத்தை பார்த்தலாமுங்க. தேதியிலேருந்தே பார்த்தலாமுங்க. 3/6/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நடந்த ஏலமுங்க. 550 மூட்டைகள் விவசாயிகள் வந்து தேங்காய் பருப்பு கொண்டு வந்தாங்க. அதிகபட்ச விலையாக 211 ரூபா 72 காசுக்கு, குறைந்தபட்ச விலையாக 110 ரூபா 89 காசுங்க. சராசரி விலை 206 ரூபா 78 பைசாவுக்கு வந்து தேங்காய் பருப்பு விற்பனை ஆகிருக்குதுங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாம் வந்து எழுமாத்தூரில் இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்தோம்ங்க. இப்போ தான் இன்றைக்கி தான் முத முதல்ல திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயில் வந்து நம்ம வந்து தேங்காய் பருப்பு பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. விலை கிடுகிடுன்னு உயர்ந்துட்டு இருக்குது. நீங்களும் தேங்காய் பருப்பு விலையை கண்காணிச்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த மாதிரி நல்ல தகவலை பார்க்கலாமுங்க. விலை நிலவரத்தை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிங்க. தேங்காய் பருப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குங்க. இதில் விவசாயிகள் டைரெக்டாக வெட்டி கொண்டாடுறது ஏங்கண்ணா தேங்காயிலேருந்து தொட்டியே மட்டை வாங்குற வேலையே இருக்காது.
ஆ
அது காசு கொடுத்துட்டு அது வாங்க முடியாது. அவ்வளோ வர இந்த வரக்காய் ரேஞ்சில் இருக்கிறதெல்லாம் வாங்கவே முடியாது இல்லையாங்கண்ணா.
வாங்க முடியாது, வாங்க முடியாது.
இங்கே பாருங்க, தொட்டியோட அச்சு பாருங்க, எந்த அளவுக்கு காஞ்சிருக்காண்டி தொட்டியோட அச்சு இருக்குது. 5-6 கிலோ, இது ஒரு 5லேருந்து ஒரு 7 கிலோக்குள்ள தான் வருங்க. ஒரு விவசாயி கூட தனியாக ஒரு சிங்கிள் மூட்டை சிங்கிள் சாக்கில் கொண்டாந்துருக்கிறார். பார்த்தீங்கன்னா முதல் தர பருப்பெல்லாம் பார்த்தவங்க ஒரு லைனில் முதல் தர பருப்பெல்லாம் கொண்டு விவசாயிகள் வச்சுருந்தாங்க. ஒரே குடோனில் அடுத்த பாட்டாக வந்து இரண்டாம் தர பருப்பு வச்சுருக்காங்க. நம்ம இரண்டாம் தர பருப்பு போய் பார்க்க போகிறோங்க. இரண்டாம் தர பருப்புனா எப்படியெல்லாம் இருக்குதுன்னு போய் பார்க்க போகிறோம் வாங்க. குவாலிட்டி இது இது இதில் இரண்டாம் தரம் கிடையாது, ரொம்ப லோ குவாலிட்டி.
ரெண்டாம் தரமெல்லாம் இங்கே இருக்குது வாங்க.
இது ரொம்ப லோ குவாலிட்டி.
இது ரொம்ப இங்கே வந்து மற்ற
இது ரெண்டா
இல்லை, ரெண்டாம் தரமெல்லாம் இங்கே
வண்டியோட இங்கே கமிட்டியில் எந்த பருப்பு இருந்தாலும் விலை எப்படி லாஸ்ட்டில் போய் பாருங்க, கொட்டி வச்சிருக்க மண் அதையும் போகும்.
எப்படி பருப்பு எந்த நிலைமையில இருந்தாலும் எடுத்துக்கலாம். சரி சரி, என்ன எண்ணெய் ஒளி போமா?
எண்ணெய் ஒழுகி போகும். சாக்குலேருந்து எண்ணெய் ஒழுகி.
ஆமாம், ஆ செகண்ட்.
இதுதான் சேண்ட் குவாலிட்டி. ஏங்கண்ணா சேண்ட் குவாலிட்டி கொண்டாந்து வைக்கும்போது பிரித்து வச்சிடுறதுங்க.
ஆமாங்க,
வியாபாரிகளுக்கு எழுதுறதுக்கு சௌகரியமாக இருக்குது இல்லைங்களா?
ஈஸியாக இருக்குது. ஆமாம்,
ஈஸியாக இருக்குது. ஸோ இங்கே நம்ம பகுதிக்கு எந்த ஏரியாவில் எது வரைக்கும் இருந்து வருவாங்கண்ணா விவசாயிகளா?
மதுரை, வாணியம்பாடி,
ஓ, மதுரை வாணியம்பாடியிலேருந்து வருவாங்களா?
ஆ வாணியம்பாடி வரும்.
திருப்பத்தூர்,
சரி சரிங்கண்ணா.
திருப்பத்தூர், வாணியம்பாடி.
எடுக்கிறதுக்கு பருப்பு வாங்குற பருப்பு கொண்டாடுறதேங்களா?
இல்லை, பருப்பு கொண்டாடுறீங்க
இவ்வளோ லாங்கிலேருந்து கொண்டாடுவாங்களாண்ணா?
அப்புறம் இங்கே மூலூர் லோக்கலில் எல்லா
கொண்டாடுறாங்க.
3.
பக்கம் லோக்கல் வந்துடும் எல்லா பக்கமும்.
சரிங்கண்ணா.
திருச்சி, ஸ்ரீரங்கம், லாலாப்பேட்டை எல்லாம் இருக்குது.
திருச்சி. சரிங்க, எல்லா பக்கம் இருந்துங்க. என்ன கண்டிஷன் இந்த அளவுக்கு போகிறக்குள்ள பருப்பு என்ன கண்டிஷன், என்ன காரணம் இந்த அளவுக்கு கட்டக்கரையாக கிடக்குது?
இதெல்லாம் காயை போட்டுறாங்களே, காய் அது பாட்டுக்கு மட்டையோடு அதை போட்டால் ரொம்ப ஒரு 2 வருஷம் 1.5 வருஷம் ஆகி வரும்.
ஆமாங்க, அப்படியே கிடக்கிறனால
அதெல்லாம் வந்து காய் விளைஞ்சிருந்துன்னா உங்களுக்கு இதாகாது.
வாசம் பாருங்க. பருப்பு கிட்ட இருந்தாலும்
சுமார் பருப்பாக இருந்தங்காட்டி இந்த மாதிரி ஆயிடும்.
வாசமாக என்ன போட்டு கொடுத்து பாருங்க.
நம்ம அழுக்காய் அப்படியே மூடி வச்சிட்டோம்னு வைங்க, இதாகி கரையனாகி சும்பி போய் போயிடுதுல அது மாதிரி.
அப்படியே இதை கரையன் சும்மி போய் கரையன் ஆயிடுதுங்க.
ஆமாம், இன்னும் கடைசியில் இருக்குது பாருங்க, அதெல்லாம் பார்த்து போடுங்க.
ஆ,
இந்த மாதிரி பொறுப்பு கூட விற்கிது.
இது ஓரளவுக்கு பரவாயில்லைங்கண்ணா. என்ன என்ன எண்ணெய் வந்துருமாட்டிருக்கு.
நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா பயந்துடுவீங்கல்ல. அங்கே என்ன கூட ஒன்று தான் இருக்குது உங்களுக்கு.
என்ன இது என்னங்கண்ணா இது?
இது வந்து கோயில் பருப்பு
கோயில் பருப்பு கோயிலில்
கோயிலில் உடைப்பாங்க, சிதறாங்க உடைக்கிறாங்க.
உடைப்பாங்கல்ல, செதற்காய் உடைப்பாங்கல்ல,
எல்லாம் சிதற உடைக்கிறாங்க.
ஆத்தி கோயில் பருப்பு
அது கோயில் பருப்பு. செதற்காய் உடைச்சி அது ஒரு டெண்டர் எடுத்துருக்காங்களா, அவிக்கிட்டு போய் ஒருத்தர் வாங்கிட்டு வந்துடுறாங்க.
செதறக்காய் உடைச்சி வர்றது. ஓ ஓ வாங்கிட்டு வர்றது.
அந்த மாதிரி தூள் இந்த பாருங்க, உடைச்சதெல்லாம் தில்லு சில்லாக வருது பாருங்க.
தூள் சில்லு சில்ல வந்த தூள்.
ஆ அதே
இதில் வாசம் செகண்ட் குவாலிட்டியில் வாசம் பயங்கரமாக வருதுங்கண்ணா.
அங்கே தெளிக்க இங்கே தெளிச்சாச்சு.
இப்படியும் இருக்குமா பருப்பு?
இதை விட இன்னும் மோசமாக
இதால் மட்டும் நல்லா தண்ணி
இல்லை, இதை எடுத்து
இருக்கு. இது பரவாயில்லைங்க, இதோட மோசம்.
ஏன்
எண்ணெய் ஒழுகாம இருக்கு. எண்ணெயும் அப்படியே
இது அதாவது என்னன்னா பருப்பு எந்த ரேஞ்சில் இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கிறீங்க.
அள்ளி வச்சு இது அவ்வளோதான். ஆமாம் ஆமாம்,
கொண்ட வியாபாரி வாங்குறாங்க, எந்த ரேஞ்சில் இருந்தாலும் வாங்குறாங்க. அதுக்கு தகுந்த வேலை இல்லைங்களா?
ஆமாங்க.
மற்ற வண்டியோட இந்த வண்டியில் வந்து எந்த
அதான் அதான் அதான்.
எந்த ரேட்லேயும்
ரேஞ்சு இருந்தாலும் ஓடிடும்.
இல்லை, நாம் எடுத்ததுலேயே இந்த அளவுக்கு எதுவுமே இல்லைங்கண்ணா.
எந்த ரேஞ்சிலையும் வாங்குறாங்க. பார்த்துக்கோங்க.
என்ன காஞ்சி கிடக்குதுங்க?
அது என்ன அது இது வந்து நம்ம
அதே இந்த பருப்பு எண்ணெயாக ஒழுகுது.
என்ன புளியுது?
அது இப்போ அது வந்து பிடிச்சி வச்சோம்னா
அது அள்ளி வச்சோம்னா இந்த மாதிரி ஆயிரு.
புரிஞ்சா? ஓ, அந்த அந்த பருப்பு அள்ளி வச்சு
அமுக்கு
ஆகி அப்படியே வெளியே விழுவும்.
இந்த மாதிரி தான் இருக்குங்கிறீங்களா?
எண்ணெய் ஆயிரு. சாக்கு எண்ணெய் வந்துடும். புது சாக்கு போட்டிங்கனாலே
எண்ணெய் வந்துடும். இதெல்லாம் இரண்டாம் தர பருப்புங்க. நம்ம இப்போ வந்து ரேட் என்னன்னு சொல்லி மறுபடி பின்னாடி பார்க்க போகிறோங்க. முதல்ல பருப்பு காட்டுறோம். இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பருப்பு வந்து எந்த நிலையில் இருந்தாலும் ஃபஸ்ட் குவாலிட்டியே கொண்டு வரணுங்கிறது இல்லைங்க. எதுக்காக நம்ம விஷுவல் இந்த பருப்பு காட்டுறோம் அப்படின்னா, நான் வந்து இப்படி பருப்பு கொண்டு வரலாமா அப்படி பருப்பு கொண்டு வரலாமான்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்குது. இவங்க பருப்பு எப்படி இருந்தாலும் நம்ம கொண்டு வரலாம்னு சொல்கிறாங்க. அந்த பருப்புக்கு தகுந்த விலை கிடைக்குமுங்க. சுமார் எத்தனை ஒரு 10 கிலோ இருந்தாலும் 20 கிலோ இருந்தாலும் கொண்டு வரலாம். ஏங்கண்ணா டெண்டர் முடிஞ்சுதுங்களாப்பா? முடிஞ்சுதுங்களா?
படிக்கிறாங்க.
படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கொட்டின தேங்காயெல்லாம் அள்ளி வைக்க, தேங்காய் பருப்பெல்லாம் அள்ளி வைக்கிறீங்க.
ஆமாங்க, அள்ளி வைக்கிறாங்க.
அள்ளுங்க அள்ளுங்க. எத்தனை சாக்கு வந்தாலும் கொட்டி தான் அள்ளுவீங்க.
ஆமாங்க, அது ஆமாங்க, அது கொட்டி அள்ளுனாலுமே இந்த மாதிரி ஒவ்வொரு மூட்டை ஒவ்வொரு ஆமாங்க கொட்டிடுவாங்க.
நேற்று கொண்டாந்தாங்கன்னா சரிங்க, 10 மூட்டைக்கு ஒரு மூட்டை கீழே கொட்டியிருப்பீங்க. அது அந்த வியாபாரிகள் பார்க்கணுங்கிறக்காக. அள்ளுங்க அள்ளுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தேங்காய் பருப்புங்க நம்மளுது. ஆ சரிங்க,
ஆமாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தேங்காய் பருப்பு,
தேங்காய் பருப்பு சரிங்க. மற்ற நாள் என்னென்ன சந்தைன்னு சொல்லுங்கள். வியாழக்கிழமை சூரியகாந்திங்களா?
வியாழக்கிழமை சூரியகாந்தி.
அப்புறங்க போட்டு மூட்டை தைச்சு ஏற்றையில சாயந்தரம் ஆயிருங்களா?
சாயங்காலம்.
சாயங்காலம் ஆயிருங்க.
13 208 11 SSM 19 1 209 99 SSM 20 16.
Tiruppur மாவட்டம் வெள்ளகோயில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் பருப்பு வீடியோ எடுக்கிறக்கா வந்தவங்க. நானும் மாப்பிள்ளை வந்தவங்க. ஈரோடுலேருந்து வந்தவங்க. பஸ் ஸ்டாண்டு தாண்டி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தெக்க வந்துக்கிட்டு இருந்தோம்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க, கோயம்புத்தூர் ரோடு சந்திப்புங்க. நேர் ஸ்ட்ரெயிட்டாக தெக்க வந்தது கிழக்கு திரும்பினா கரூருங்க, மேற்க போனோம்னா கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூர் ரோட்லேயும் சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் கம்மியாக நேர் மேற்க போயிட்டு இருந்தோம்னா ரோட்டுக்கு தெம்பர் தலையில் தானுங்க வெள்ளகோயில் ஒழுங்குமுறை விற்பனை கூட இருக்குதுங்க. பஸ் வருது. நேர் மேற்க போயிட்டே இருக்கலாம். வீரகுமார சாமி கோயில் தாண்டி மேற்க போகணும். இதில் 300 இதுலேயும் போகலாம்னு வச்சுக்கோ. 300 போகிறதுக்கு லெஃப்ட் கட் பண்ணால் இதுலேயும் போகலாம். ஸ்ட்ரெயிட்.
நான் மேற்க போயிட்டு இருக்கிறோமுங்க. வெள்ளகோயில் அந்த கோயம்புத்தூர் ரோடு சந்திப்புலேருந்து மேற்க போயிட்டு இருக்கிறோமுங்க. நம்ம போவையிலேயே ரோட்டுக்கு தெம்பரத்தலையில் தான் போவோமுங்க. தெம்பரத்தலையில் தான் நம்ம வந்து கட் பண்ணி போகிற மாதிரி இருக்குமுங்க. வந்தாச்சுங்க. உள்ள ஆர்ச்சுக்குள்ளே வந்தாச்சுங்க. இது ஆர்ச்சுங்க. உள்ளே போய் பார்க்கலாமுங்க.
வரீங்க.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விலை நிலவரம்லாம் பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி எழுமாத்தூர், நம்ம கொடுமுடி எல்லாமே பண்ணியிருக்கிறோமுங்க. கொடுமுடி பார்த்தீங்கன்னா நேற்று திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து 216 ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. அதே மாதிரி எழுமாத்தூர் எவ்வளோக்கு போயிருக்குது அப்படிங்கிற முழு விவரமே இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள், ஒரு நல்ல ஐடியா வருங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.